ஆமாங்க, காலையில அந்த நிகழ்ச்சியில மொத ஆளா வீடியோல வந்துருவாரு, வைகறை வணக்கம் அப்படின்னு சொல்லி. அவரு இதே போல வேளாண்மையில் ஒரு சின்ன அளவுல வெற்றிகரமா செஞ்சிட்டு இருக்கிறாரு. மல்லிப்பூ சாகுபடியை துவங்கி இருக்கிறார். விதை நேர்த்தி, இங்க எங்களுடைய உதவி இயக்குனர், துணை இயக்குனர் வந்திருக்கிறார். விதை நேர்த்தி, விதை தேர்வு அப்படிங்கறதுல நான் ஒரு புதிய விதியே எழுதியிருக்கேன். விதை தேர்வுங்கிறது எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்றதை விட நான் சொல்லி கொடுத்து உள்வாங்கி அதை செஞ்ச இந்த பதிமூணு வயது சிறுவரை உங்களிடம் அறிமுகப்படுத்தணும்னு ஆசை எனக்கு. அருள் திட்டுறாரு, ஏப்பா இவரை பார்த்தா சிறுவர்னு சொல்ல தோணுதா அப்படின்னு. ஆமாப்பா, பதிமூணு கூட்டல் அறுபது கூட்டிக்கணும், எழுபத்தி மூணு வயசு தான் இவருக்கு. சரிதானா?
அறுபத்தி ஒம்பது நாலு இன்னும் நாலு மாதம் இருக்குதுங்க.
அறுபத்தி ஒன்பதா? நாலு வயசு கூட சொல்லிட்டனோ? இன்னும் நாலு மாசம் இருக்கு, நாலு வருஷம் இருக்கு, நாலு மாசம் தான் இருக்கு எழுபதுக்கு.
எழுபது நாலு மாதம் எழுபது எழுபதுக்கு.
சரி பரவாயில்ல. அப்ப நான் ஒன்பது வயசு பையனை கூட சொல்லிட்டேன் நாக்கு. சரி, உங்க அனுபவம் என்ன? எப்படி விதையை தேர்ந்தெடுத்துப்பீங்க? விதை நேர்த்தி எப்படி பண்ணுவீங்க? மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் என்ன கொடுத்தீங்க? நீங்க என்னென்ன கரைசல் போட்டு வச்சிருக்கீங்க? கண்டிப்பா ஹாசினிக்கு தெரிஞ்ச ரகசியத்தை நீங்க சொல்லணும்.
என்னை வ வளர்த்து விட்ட ஆசானுக்கும் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் மாது. நான் தருமபுரி மாவட்டம் பகத்துப்பட்டி கிராமம். நான் ஐயாவின் சொற்ப இதை வந்து யூடியூப்ல பார்த்து தான் அவரை வந்து அறிமுகம் இல்லாமையே வந்து ஏகலைவன் மாதிரி வந்து நான் வந்து அதை வந்து கற்றுக்கிட்டு நான் அவரை சந்திக்கிறதுக்கு முன்னையே வந்து அந்த இடுபொருள்லாம் செஞ்சு செஞ்சுட்டு இருந்தேன், செஞ்சு இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு பின்னால் தான் அவருடைய அறிமுகம் கிடைச்சி. மீதி வந்து தனியாக தட்டி அதை சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். அந்த முதிர்ந்த க கதிர் மட்டும்தான் வந்து அந்த ஒரு தட்டில் வந்து கீழே விழுகும். அதை அதை வந்து சேகரித்து நமக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்து சேகரித்து அதை நிழலில் வந்து உணர்த்துறோம். அது காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் உணர்த்துறோம். சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு மேலே உணர்த்தி அது வந்து அந்த ஈரத்தன்மை இது போகிற வரைக்கும் நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அது உறக்கத்தை அது உறக்க நிலை தெளிகிற வரைக்கும் மூணு மாதம் இருந்து ஆறு மாதம் வரைக்கும் கழித்து அதை நம்ம வந்து நாதா பயன்படுத்தலாம். அதை வந்து விதை நேர்த்தி வந்து பண்ணணும். நாம இது இப்போ இது வரைக்கும் சொன்னது விதை தேர்வு. விதை நேர்த்தி வந்து எப்படி செய்யணும்னா அந்த விதையும் வந்து சிறப்பாக வந்து இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுலேயும் வந்து அரை நெல், காடு நெல் இப்படிலாம் இருக்கும். அதை போட்டோம்னா இந்த நெல்லை வந்து ஒரு கதிருக்கு நூறு நல்ல நெல்லில் நூறு க நூறு நெல்மணிகள் வந்துச்சுன்னா அதில் வந்து முப்பது நாற்பது இருபது இப்படி தான் வரும். அப்போ அதே வந்து எல்லாத்தையுமே நல்ல நெல்மணிகளாக போட்டோம்னா எல்லாம் வந்து சிறப்பான நெல்களாக வரும். அதனால வந்து சிறந்த நெல்லாக வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு அதை வந்து ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ஒரு முட்டை வந்து அதில் உள்ளே வச்சோம்னா முட்டை வந்து உள்ளே முழுகிக்கும். ஃபஸ்ட்டு வைக்கும்போது அதை எடுத்துட்டு உப்பு கொட்டிக்கையில் வந்து கலக்கணும்னா கலக்க கலக்க வந்து அந்த முட்டை வந்து மேலே வரும். அது எது கலக்கணும்னா உப்பு, அதாவது உப்பு கரைசல் வந்து ரெடி பண்ணுறோம். அந்த உப்பு கரைசல் நம்ம எவ்வளோ போட்டால் வந்து ரெடி ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த முட்டை வைக்கிறோம். மேலே வந்து ஒரு ஒரு ரூபாய் அகலத்துக்கு தெரிஞ்சுன்னா நமக்கு வந்து உப்பு கரைசல் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம வந்து சேகரித்து வச்சிருக்கிற நெல் விதைகளை அதில் கொட்டணும். கொட்டினோம்னா அந்த நெல் உங்களுக்கு அப்போதான் தெரியும். அதுலேயும் வந்து நிறையா வந்து மேலே வந்து மிதக்கும். அந்த மிதக்கிற நெல்லெல்லாம் வந்து எடுத்து நாம் வந்து அப்புறப்படுத்திட்டு அதை வந்து அந்த தண்ணி வடிச்சிட்டு மீண்டும் ஒரு நாலஞ்சு முறை நல்ல தண்ணியாக விட்டு அந்த உப்பு போகிற வரைக்கும் வந்து அதை வந்து சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து அது சம அளவு முன்ன அதை அளந்தான் எடுத்துப்போம். அந்த அளவுக்கு வந்து தண்ணியை ஊற்றி அதை வந்து ஊற வைக்கணும். ஊற வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து தண்ணி பூரா வடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுன்னு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இன்னும் அது அந்த நெல் வந்து முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். தண்ணி வந்து பத்து அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, இன்னும் ஒரு இன்னும் ஒரு பன்னெண்டு மணி நேரம் அதை இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சு அதை வடிகட்டி ஒரு சரல் சாக்கில் எடுத்து நல்ல ம மக்குனை வந்து எருவில் வந்து போட்டு அதை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மூடி வச்சோம்னா நல்ல முளை கொடுத்து வந்திருக்கும். அதை வந்து கொண்டு போய் வயல் வந்து ரெடி பண்ணி நல்லா ஒரே மட்டமாக குழி மேடு குழி இல்லாத அளவுக்கு அதில் வந்து நிறைய விட்டு அதை வந்து நம்ம கையற்ற அளவுக்கு அது இந்த பக்கம் இருந்து ஒரு மூணு அடி, அந்த பக்கம் இருந்து ஒரு மூணு அடி, அது மொத்தம் ஒரு ஆறு அடிக்கு ஒவ்வொரு சின்ன பள்ளம் வர்ற மாதிரி ஒரு செங்கல்ல வந்து பையில போட்டு ஒன்று இழுத்தோம்னா அப்படியே அந்த பள்ளம் வரும். அதில் வந்து பள்ளம் வர்றது எதுக்குன்னா அந்த நெல் நாற்று விட்டு அதில் வந்து குழிகள் இல்லாமல் இருக்கணும். கொஞ்சமாக குழி இருந்துச்சுன்னா அந்த குழி இருக்கிற இடத்துல நெல் வராது. அதனால அந்த குழி அந்த ஆறு அடிக்கு ஒன்று ஆறு அடிக்கு ஒன்று பண்ணி விட்டோம்னா அதில் இருக்க தண்ணி எல்லாம் சுத்தமாக வடிஞ்சு வந்துடும். அதில் வந்து நாம் நல்லா வந்து நெல்லுகளை வந்து ரொம்ப ப பலாசியாக தூவி விட்டு போட்டோம்னா நல்லா வந்து நெல் நாற்றுகள் வந்து நல்லா பெரு நாற்றுகளாக வரும். அதை எடுத்து பயிர் பண்ணோம்னா நம்ம சிறந்த முறையில் நெல் அறு வந்து அதிகமாக வளர்ச்சி அடைகிறதுக்கு அது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்.
விவசாய போராளி, இயற்கை விவசாயி ஆகச்சிறந்த போராளி. ஏன்னா நம்ம ஊருக்குள்ள போனாவே நமக்கு என்ன பட்டம் வரும்? இளைஞர் என்ன வாங்கினே ஆரம்பிச்சிருவோம். ஊருக்குள்ள போனாவே என்ன பட்டம் வரும்? செபஸ்தியான் அண்ணன் வாய் வரைக்கும் வந்துருச்சு. கிறுக்கு போய போறா. அந்த பட்டத்தை எல்லாம் வாங்கிக்கிட்டோம் திரும்ப இயற்கை விவசாயத்துல தான் இருப்போம் பாருங்க. அதுதான் நமக்கிட்ட இருக்க இன்னொரு பெரிய குணம். ஆக இந்த இயற்கை விவசாயிகள் யாருன்னா ஆகச்சிறந்த போராளிகள். இயற்கை விவசாயிகள்லாம் ஆகச்சிறந்த போராளிகள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இப்படியே நம்மளை சொல்லி சொல்லி நம்மள ஒரு மாதிரி மதிமயங்க வச்சு அதுலயே வச்சிருக்காங்க. விவசாயம் என்ன பாரு, இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறான், நீ சோத்துல கை சேத்துல கை வச்சாதான் நான் சோத்துல கை வைக்க முடியும், இப்படி எல்லாம் சொல்லி எங்க ரவி என்ன ஆயிரத்தி ஐநூறு பேர்த்து ட்ரைனிங் கொடுக்குறாருலாம். நாங்க மெட்ராஸ் பக்கத்துல ஒரு மலையோரமா மண்ணை நோண்டுங்கன்னு வச்சிருக்கோம். ஊர்ல நினைச்சுக்குவாங்க மெட்ராஸ்ல பரவாயில்ல பையன் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான்னு, இவரு எங்க போனாதான் தெரியுது. ஆஹ் நம்ம ஊர்ல நாற்பது டன் வண்டி போனாவே ரோடு பதிஞ்சிரும்பா. அவர் நானூறு டன் வண்டி எல்லாம் பார்த்தவரு, ஆனா மண்ணை பார்த்துட்டு இருக்காரு. ஆக இயற்கை வேளாண்மை சாத்தியமா? இது மில்லியன் டாலர் கேள்வி. இந்த கேள்வி வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு யார கேள்வி கேட்டாலும் நேரடியா பதில் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி. இல்லப்பா லிட்டில் ஷார்ட். அந்த மாதிரி ஒரு கேள்வி. இதற்கெல்லாம் பதில்கள் இங்க ஒரு சில இடத்துல கொண்டு வந்திருக்கோம். ஆக நாங்க உறவுகளாக உண்மையிலேயே உங்களை எல்லாரையும் இன்னைக்கு உறவுகளாக தான் பார்த்திருக்கேன். நிறைய பேர் தெரியும், என்ன தெரியாதுன்னு கை தூக்குனீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த மீட்டிங் முடியும் போது நீங்க எல்லாம் எனக்கு சொந்தக்காரங்க. அதனால இன்றைக்கு நிறைய புதிய உறவுகளை சந்திக்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மன திருப்தியோட நம்மளுடைய நிகழ்ச்சியை துவங்கலாம்.